நான் அல்லாட்ட கேட்கிற துவா என்னன்னா, யா அல்லாஹ், எனக்கு என்று மரணத்தை கொடுக்கிறையோ அன்று கொடு. மரணத்தை நான் உன்னிடம் முந்தி கேட்பதில்லை, அதை முற்படுத்தி கேட்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கொடுக்கிற மரணம் ஒரு ஷஹாதத்தை கொடு. வீணா என்ன நோயில நொடியில படுக்க வச்சு சாகடிச்சு இந்த உலகத்தையும் நான் பலதை இழந்துட்டேன், அங்கேயும் வந்து நான் இழக்கக்கூடிய ஒரு ஏமாத்தியாலியா என்ன பண்ணிடாத. என் அத்தா அம்மா எல்லாம் கூட உனக்காக திறந்து வந்துட்டேன், அவங்க வஃபாத் அன்னைக்கு தான் போய் பார்த்தேன். சொத்து சுகத்தையெல்லாம் கூட உனக்காக இழந்து கொண்டிருக்கிறேன், இன்னும் இழந்து கொண்டிருப்பேன். என் இளமையை கூட எனக்காக கழிக்காமல் உனக்காக கழித்து கொண்டிருக்கிறேன். உன்கிட்ட நான் கேட்கறது சுகத்தை கொடுன்னு கேட்கல, மாறாக சிரமங்களையே கொடு, சிலுவையே கொடு, சித்திர வதையே கொடு, சிறையையே கொடு, தூக்கே கொடு என்று கேட்கிறேன். உன்னிடம் நான் சுகத்தை போதிக்க கேட்கவில்லை. உன்னிடம் கேட்பது செல்வாக்கை கேட்கவில்லை, பதவியை கேட்கவில்லை, செல்வங்களை கேட்கவில்லை, லௌகீக பொருட்களை கேட்கவில்லை. எனக்கு தெரியும் நீ சொல்லி இருக்கிறாய் இவைகளெல்லாம் காணல் நீர் என்று உன் திருமறையில், காட்சி பொருள்கள் என்று, சைத்தானின் கைப்பொருள்கள் என்று. அதனால் நான் அவைகளை நம்பவில்லை, அவைகளை தேடி அலையவில்லை. ஏனென்றால் இது சில நாள் வாழ்க்கை, நிரந்தரம் இல்லை. கியாமத்து நாளில் தான் உயர்வான வாழ்க்கை, அதிலும் மிக மிக உயர்வான வாழ்க்கை ஷஹாதத்தில்.